ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான பதிவுகளை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது மகரம் ராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் அந்தந்த மாதத்திற்கான பலன்களானது கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு மாதம், மகாலயபட்சத்தினுடைய தொடக்க மாதம். இந்த மாதம் நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி வைத்து தான் கணக்கீடு செய்வாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாதமும் சூரிய பகவானுடைய பெயர்ச்சி வைத்து தான் கணக்கீடு செய்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது சிம்ம ராசியில் பயணித்து வரக்கூடிய சூரிய பகவான் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு வந்து மாற்றம் பெறாரு. ஸோ செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்களை தான் நம்ம தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கே உரிய மாதம். இந்த நாளில் அசைவத்தை தவிர்த்து பெருமாளுக்காக விரதமிருந்து வழிபாடு செய்வதால் வேண்டிய வரங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதிக்கு போயிட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு பழக்கமும் இருக்கும். இந்த மாதத்தில் விரதமிருந்து பெருமாளை போய் தரிசனம் செய்துட்டு வரும் பொழுது நமக்கு செல்வ செழிப்புகளானது உருவாகும் அப்படின்றது நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் இது காலங்காலமாக பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு செயலும் கூட. இது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் மற்றும் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா அமாவாசை தாங்க. இந்த அமாவாசை மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக வருடத்தில் வரக்கூடிய 3 மிகப்பெரிய அமாவாசைகளில் இந்த புரட்டாசி மாத அமாவாசையும் ஒன்று. கண்டிப்பாக இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடுகளை வந்து செய்தே ஆக வேண்டும். நம்மளுடைய பாவங்கள் வந்து தீரணும், நமக்கு பித்ருதோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. ஸோ வருடந்தோறும் மகாலயபட்சம் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதையெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி அன்பர்கள் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களையும், திருவோணம் 4 பாதங்களையும், அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களையும் உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த மகரம் ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலிமை பெற்று வக்ர நிலையில வந்து காணப்படுறாரு. மேலும் உங்களுடைய ராசியை குருவினுடைய பார்வை வந்து பெறுதுங்க. இதனால குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய இடம் எல்லாமே ஒரு அற்புதமான இடம் தான். ஸோ குரு பார்வைக்கு அவ்வளவு பலன் இருக்கு. ஏன்னா குரு அப்படிங்கிறவர் ஒரு முழு சுப கிரகம். கடவுளுக்கு சமமான இந்த கிரகத்தினுடைய பார்வை கிடைப்பது அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சமமாக தான் பார்க்குது. இப்படி பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
எவ்வளவு பிரார்த்தனைகள் வந்து நீங்கள் செய்திருப்பீங்க. நிறைய கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா Maharam rasi என்பர்கள் வந்து கடந்த காலங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ உங்களுக்கு நீங்க போகுது. நீங்கள் என்னென்ன பிரார்த்தனைகள் வச்சுருக்கீங்களோ, என்னென்ன வேண்டுதல்கள் வச்சுருக்கீங்களோ எல்லாமே உங்களுக்கு இப்போ நிறைவேற போகுதுங்க. பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உச்சம் பெற்று வலிமையோடு வந்து இந்த காலகட்டங்களில் இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய எண்ணிய எல்லா விஷயங்களுமே நடக்குங்க. நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து நடக்க போகுது. ரொம்பவே எளிமையாகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் கடந்த 4 வருஷமாகவே படாத பாடுபட்டிருப்பீங்க Maharam rasi என்பர்கள். என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு நினச்சிங்களோ எல்லாத்துலேயும் தடையை வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்திருப்பீங்க. ஆனால் உங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் ரொம்பவே அற்புதமான ஒரு காலகட்டம்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது ஆட்சி பெற்று பலத்தோடு வந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வேலை அமையும், திருப்தியான ஒரு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம் வரோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி இல்லாமல் போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ போய் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு ஆத்மார்த்தமாக வந்து வேலை செய்கிற ஒரு நிலையை வந்து கொடுப்பாரு. அதாவது நல்ல ஒரு செட்டில் ஆவீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சோம், ஆனால் எந்த ஒரு திருப்தியுமே இல்லாமல் இருந்தது அப்படின்ற ஒரு நிலை இருக்குதுன்னா இந்த டைமில் உங்களுக்கெல்லாம் மாறப்போகுது. நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. அதே மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் லாபத்தை நோக்கிய உங்களுடைய ஒவ்வொரு விதமான ஸ்டெப்புமே ரொம்ப அற்புதமான பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே தயங்காமல் வந்து செய்யலாம், கவலைப்படாதீங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை வந்து இருக்குது. ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். அது உங்களுடைய லாபஸ்தானத்திலே குரு பகவான் வந்து பார்க்குறாரு. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு யோக அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் நிறைய லாபம் கிடைக்கும். நல்ல நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய பேர்த்து மூலியமாக நிறைய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்குங்க. தடைப்பட்ட எல்லா விஷயமுமே வந்து சரியாக போகும். தொழிலில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான அடியுமே உங்களுக்கு வெற்றியை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோ பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ரொம்பவே வலிமையோடு வந்து காணப்படுறாரு. வலிமை பெற்று இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு குருவினுடைய பார்வை 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வந்து கிடைக்க போகுது. ஸோ இதற்காக நீங்கள் என்னென்ன விஷயங்களுக்காக கடுமையாக உழைச்சிங்களோ அது எல்லாமே வந்து கிடைக்குங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதாவது இந்த குழந்தை ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. குரு பகவான் தான் குழந்தை காரகன், நமக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். இந்த குரு பகவான் இப்போ நல்ல ஒரு நிலையில இருப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு அம்சங்க. நிச்சயமாக குழந்தை பாக்கியத்துக்காக எங்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கி, வெற்றி இருக்குது. அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பாரு.
அதே போல் உங்களுக்கு வெளிநாடு போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட சாத்தியமாகும். இது மட்டும் கிடையாதுங்க, வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா குழந்தை ஸ்தானம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. குழந்தைகள்லாம் நல்லா படிப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. ஏன்னா புதன் பகவானுடைய அம்சமும் வந்து காணப்படுது. நிறைய விஷயங்களில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். அதாவது குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, இல்லை வேலை சார்ந்த விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவி விட்டு பிரிந்திருக்கிறது, இல்லைன்னா மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, இது போல் எல்லா விஷயங்களுமே மகரம் ராசி என்பவர்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக போகுது. நிறைய பிரச்சனைகளோடு சார்ந்திருந்த மகரம் ராசி என்பவர்கள் எப்படா நல்ல காலம் பிறக்கும் அப்படின்றதுக்காக நீங்கள் ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. கவலையப்படாதீங்க, இந்த காலம் நீங்கள் ஏங்கிய காலம்னு சொல்லலாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் எல்லாம் காணப்பட போகுது. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான அம்சங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. எவ்வளவு பிரச்சனைகள், அதாவது என்னென்ன பிரச்சனைகள், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், வேலை சார்ந்த பிரச்சனை, இப்படி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுதுங்க. மேலும் மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ராகு பகவான் மூன்றில் வந்து அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா தைரிய ஸ்தானத்தில், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து இவர் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால நிச்சயமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை இப்போ கிடைக்கும். நிறைய தைரியமாக வேலைகள் எல்லாம் செய்வீங்க. பிரச்சனைகள் எது இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து சரியாக போக போகுதுங்க. நீங்கள் நினைத்தபடி எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். கவலையப்படாதீங்க. தொட்டது துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கவலைப்படாமல் நீங்கள் என்ன ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சாலுமே இந்த காலகட்டங்களில் வந்து செய்யலாம், தப்பு கிடையாது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக நிறைய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கான நல்ல சான்ஸ்லாம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் வேறு மதத்தவருடைய நட்புகள் எல்லாம் கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா எந்த ஒரு வகையில் உதவிகளானது நீங்கள் எதிர்பார்த்தாலுமே கூட அது கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் எல்லாமே மகரம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே அற்புதமானது தாங்க. தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள் அந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானமும் இப்போ பார்த்தீங்கன்னா வலிமை பெற்று இருக்குது. ஸோ மகரம் ராசி அன்பர்களே, இது வரைக்குமே வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற ஒரு யோசனையோடவே இருந்துட்டுருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு உரியது தாங்க. வீடு வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாம் இருக்குது. அதே போல் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் யோக அமைப்புகளும் கூட இந்த காலகட்டங்களில் வந்து காணப்படுது. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல வழியில் பயன்படுத்திக்கோங்க. மகரம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிதாக எதுவும் கிடையாதுங்க. ஸோ அதனால் அதை பற்றியெல்லாம் பயப்பட வேண்டாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பல நாட்களாக உங்களை துன்புறுத்தி வந்த நோய், அதாவது உங்களுடைய உடலில் தீராமல் இருந்துட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி தீரப்போகுதுங்க. ஒரு சில மகரம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அது எல்லாமே இப்போ குணமாயிடும். நல்ல கிரகநிலைகளுடைய அமைப்புகள் எல்லாம் காணப்படுறதுனால உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் தான் காத்துட்ருக்கு.
இருந்தாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய சிறப்பான ஒரு விஷயம்னா அது சுக்கிர பகவான் தான். நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வரக்கூடிய புரட்டாசி 11ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி 27/9/2024 வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்கிர ஜெயந்தியில் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வளங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.